வணக்கம். இது தருமபுரி மது பிரகாஷ், மின்துறை பணியாளராக இருந்து பணி நிறைவு பெற்றவர், மின்சாரத்துறையிலிருந்து பணி நிறைவு பெற்றவர். அவருடைய இடம் தான் இது. ஒரு கிட்டத்தட்ட நாலு ஏக்கரை பூமி இருக்குது. அருமையான இடம் பாருங்க. இங்கே தருமபுரியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான், ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு எல்லாம் தெரியுது பாருங்க. இங்கே மலைய மாடுங்க, அருமையான மலையன், மலைய மாடு, அற்புதமான மலையன். அற்புதமான மலையன். கிட்டத்தட்ட பாருங்கள் எவ்வளோ பெரிய தோட்டம் இருக்குது வந்து பூரா. அங்கே போகிற முதன்மை சாலை பாருங்கள், அங்கே முதன்மை சாலை, அது ஒகேனக்கல் சாலை, அது அது ஒகேனக்கல் போகிற வழி, முதன்மை சாலை அது. இப்படி திரும்பி உள்ள அந்த ஒகேனக்கல் போயிருது. அந்த இடத்துல இப்போ மேம்பாலம் இருக்குது. அந்த இடத்துல மொ ஒகேனக்கல் போகிற சாலை இது. ஒகேனக்கல் போகிற சாலை நாலு ஏக்கரா இருக்குது, புரியுதுங்களா? பாருங்கள், சாலை ஒகேனக்கல் போகிற சாலை இருக்குது. இந்த மேம்பாலம் இருக்குது அந்த இடத்துல. இந்த இடத்துல மேம்பாலம் இருக்குது. அந்த இடத்துல மேம்பாலம் இருக்குது. ஒகேனக்கல் பிரிவு அங்கே நாற்பது கிலோமீட்டர், நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஒகேனக்கல். சரியா? அருமையான இடம். சித்தர் பூமி உருவாக்குறதுக்கு நல்ல இடம், சித்தர் கொள்கை உருவாக்குறதுக்கு நல்ல இடம். ம்.